ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு பெல் பட்டன் அமைக்குங்க. பார்க்கும்போது ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்ருங்க. நமது சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் வியூவர்ஸுக்கும் பையர்ஸுக்கும் வெளிநாட்டில் வாழும் நமது இந்தியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு என்னோடய நன்றி. வாங்க இடத்துக்குள்ளே போவோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், நம்ம செம்பட்டிக்கு பக்கத்தில் அருகாமையில். செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில், புது பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில். மொத்த பரப்பளவு வந்து அஞ்சு ஏக்கரு. அஞ்சு ஏக்கருமே சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு என்ன உள்ள இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர் ஒன்று இருக்குது. இடம் வந்து நல்லா ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. மண் வந்து சுத்த செவல் மண். பார்த்துருப்பீங்க ஏரியாவில். இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா அடுத்து இது ஊருக்கு பக்கத்துலேயே அருகாமையிலே அமைஞ்சிருக்கு, ஊரை ஒட்டியே இந்த லேண்டு பாருங்கள். இது வந்து ஃபோர்வே ரோடு, அதாவது அந்த டவருக்கு பக்கத்தில் ஃபோர்வே ரோடு ஒன்று போயிட்டுருக்கு. அந்த ஃபோர்வே ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஐநூறு மீட்ரு தான் வரும். அதனால் உங்களுக்கு இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டு ரீசேல் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் நல்ல இடம்தான். பக்கத்து இந்த ஊர் இந்த ஊரை ஒட்டி தான் இருக்குது இந்த தோட்டம். இடம் வந்து நல்லா ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோடு போய் இந்த லேண்டை தொட்டன்னே முடிஞ்சிருது. அதாவது மண் பாதையோ அப்படிலாம் இல்லை, தார் ரோடு போய் இந்த லேண்டை தொட்டன்னே முடிஞ்சிருது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான இடம். ஒரு போர் இருக்குது.
இடம் வந்து நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு வாங்கி ஒரு தக்காளி, வெண்டிக்காய், தக் சில்லறை வெள்ளாமைக்கோ இல்லை நீங்கள் இதை ஒரு பெரிய அளவில் வாங்கி தென்னந்தோப்பு வைக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் நல்ல இடம்தான். இடத்துக்கு வந்து எந்த குறைபாடும் கிடையாது. இந்த இடம் வந்து ஒரே ஒரு சு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு தடவை வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்து இந்த இடத்த எடுத்தாகணுன்ற ஒரு முடிவு தான் வரும். அவ்வளோ ஒரு சிறப்பான மண். மண்ணை பார்த்தாலே ஒரு ஆசையாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடிக்கடி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன என்ன வீடியோவில் சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு புரியும். நிறையா வந்து கேட்பீங்க, எனக்கு வந்து ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கருக்குள்ளே இடம் வேணும்னு. அப்படி ஒரு இடம் தான் கிடச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.